வேற லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சிபி வந்து ஆதரவாக வந்து பேசுகிறாங்க நம்ம தமிழுக்காக. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசிஓ சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ், நான் உன்கிட்ட இது மாதிரிலாம் வந்து நடக்கும்னு எதிர்பார்க்கல. எல்லா விஷயத்துலையும் நீ கரெக்டாக இருப்பேன்னு நினச்சேன். யோசிச்சது எல்லாமே தப்பு தான். என் மூஞ்சிலேயே முழிக்காத, இங்கேருந்து வெளியில் போ அப்படின்னு சொன்னோன்னே கூடிய சீக்கிரம் இது எல்லாத்தையும் சரி செய்கிறேன்னு சொல்லிட்டு தமிழ் மாட்டுக்கும் வெளியில் வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து சம்யுக்தா வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. இப்போ ஜெகதாம்பாலே உன்னை அடித்து துரத்தாத குறையாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டு உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, நான் பண்ணி வச்ச வேலை அப்படி அப்படின்னு சொல்கிறப்ப சேதுவும் கேடியும் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு என்ன ஆச்சு தமிழ், இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சே அப்படின்னு சொல்கிறப்ப என்ன காரணம்னு சுத்தமாக வந்து என்னால் யோசிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோடு இருக்காங்க. ஜானு வந்து என்னை கண்ணா அப்படின்னு திட்டிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ இங்கேருந்து போ, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கலன்னு திட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நியாயமாக இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் கரெக்ட் இல்லை தமிழ் அப்படின்னு சொல்லும்போது அவங்கக்கிட்ட எதுவும் பேச முடியாது, ஏதோ கோவத்தில் வந்து பேசியிருப்பாங்க, இப்போ என்ன பண்ணுறது, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. இங்கேருந்து எப்படி தமிழ் வெளியில் வந்து போயிருக்கோம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, யாரோ செஞ்ச சதியால் தான் இப்படியெல்லாம் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கே சதி செய்யணும்னா அது ஒருத்தி தான் இருக்கா, அது நம்ம சாம் தான் அப்படின்னு கேடி வந்து கரெக்டாக சொல்கிறாங்க. என்னால் யார் மேலேயும் ஆதாரம் இல்லாமலாம் பேச முடியாதுப்பா, அதுதான் உண்மை, இதை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிபிக்கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. சாம் அப்பன்னு பார்த்து செமையாக வந்து வாங்கி கட்டிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிபிக்கிட்ட வந்து ஒன்றுக்கு ரெண்டாம் முரண் படம் வந்து சொல்கிறப்ப செமையாக வந்து கோவப்படுறாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்தையும் சொல்கிறப்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே சொல்கிறாங்க, கம்பெனியோட சீக்ரெட் எல்லாம் வெளியில் வந்து தெரிஞ்சிருச்சு, அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஆதரவாக எல்லாமே மாறப்போகுதுன்னு சொல்கிறப்ப சாம் தெரிஞ்சு பேசுகிறியா தெரியாமல் பேசுகிறியா, முதல்ல இந்த விஷயத்த நான் அத்தாங்கிட்ட சொல்ல தான் போகிறேன்னு கேடி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சிபியும் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு, சரி தமிழ் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம், இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, தமிழ் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்த சிபிகிட்ட சொல்லி சிபி வந்து பார்த்தாருன்னா நிச்சயம் ரெண்டு பேரும் கை கோர்த்தாதான் இதில் உண்மையை வந்து கண்டுபிடிக்க முடியும், நிச்சயம் சிபி வந்து வருவான்னு நினைக்கிறியான்னு சேதுக்கிட்ட கேட்குறப்ப கண்டிப்பாக வருவாப்புலன்னு சொல்லிட்டு ரூம் வாசல் நிற்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் தமிழ் வீட்டில் வந்து சண்டை போட்டுட்ருக்கலாம், ஆனால் இங்கே என்னோடய யோசனையும் அவளோட யோசனையும் இந்த இடத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை விட்டுட்டு என்கிட்டயே கம்பெனி நட்டமாகுதுன்னு சொல்கிறியா, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, மச்சான் நீ இப்போ தாண்டா சரியான முடிவு எடுத்திருக்க, நான் எப்போதுமே வந்து இப்படி தான் இருப்பேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், என்ன நடந்துச்சு ரெண்டு பேரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழை பார்க்குறதுக்கே வந்து எனக்கு ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு தமிழை பார்க்கலான்னு வரப்ப அவங்க மாட்டுக்கு சோகமாக வந்து சோபாவில் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. ஜானு இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்களே, இந்த குடும்பத்துக்காக நம்ம எப்படியெல்லாம் வந்து பாடுபட்டிருக்கோம், கடைசியில் அவங்களால எப்படி தான் இப்படியெல்லாம் வந்து பேச முடிஞ்சிச்சு, ஒன்று சொல்லட்டுமாப்பா, இந்த குடும்பத்துக்காக அவள் எவ்வளோ செஞ்சுருக்கா. சரி விடு, உனக்கு சொன்னால் உனக்கு கோவம் வந்துடும். உனக்காக அவள் எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கான்னு உனக்கே தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ச தமிழை பற்றி யாராவது ஒரு வார்த்தை தப்பாக பேசினாலும் நீ முன்ன நின்று தடுத்து நிப்பாட்டுவ. ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு, அதுவும் உனக்கு தெரியும். ஆனால் அப்போல்லாம் சிபி கரெக்டாக கோவப்பட்டுட்டு இருந்தான். ஆனால் இப்போ தான் நீ கண்டுக்காமல் இருக்க. அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அத்தான் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை தூக்கி உள்ளே வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப தமிழ் சிஸ்டர் எவ்வளோ தெரியுமா பாடுபட்டு உங்களை வெளியில் கொண்டு வந்தாங்க. அவ்வளோ சூழ்ச்சியும் பார்த்து பக்குவமாக ஒன்று ஒன்றா வந்து அவுத்தாங்க. இது எல்லாம் அவங்க செய்யலைன்னா உங்களால் வெளியில் வந்திருக்கவே முடியாது. தயவு செஞ்சு நீ கண்டிப்பாக தமிழுக்கு பக்கத்தில் நின்று உதவி செஞ்சு தான் ஆகணும், நன்றின்னு கொஞ்சமாவது இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி கேடி சொன்னோன்னே, தமிழ் என்னாச்சு, ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி எதுவும் சத்தம் போட்டு பேசுனாங்களா? நான் வேணா பாட்டிக்கிட்ட வந்து கேட்கட்டுமா? அதெல்லாம் ஒன்று வேணாம், என்ன நம்ப மாட்டேன்ட்டாங்க, என்னால் தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி எப்படி இது மாதிரிலாம் அவங்களால பேச முடிஞ்சிச்சு? கோவத்தில் ஏதாவது பேசியிருப்பாங்கடா. இதை பெருசாக்கி அவங்க கேபினில் சத்தம் போடுறதை விட இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கணும் தான் சாதுரியமாக வந்து பேசணும். ரெண்டு பேரும் தனித்தனியாக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ பெரிய சூழ்ச்சியிலேருந்து நம்ம கம்பெனியை வந்து காப்பாற்றுறது எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா கை கோர்த்து நின்னா யாருமே கிட்டக்க கூட வர முடியாது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேடியும் சேதுவும் வந்து யோசிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையாக பழையபடி நீங்கள் யோசிப்பீங்களா, அது மாதிரி செஞ்சால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இதே மாதிரி தான் நம்ம ஒரு ஆர்டர் வந்து எடுத்த நிலமையில யாருமே வந்து சமைக்கிறதுக்கு வரமாட்டேன்ட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? நம்ம எல்லோரும் சேர்ந்து தானே நாலாயிரம் பேரை வந்து நல்லபடியாக வந்து விருந்து சாப்பாடெலாம் போட்டு அமுச்சு வச்சோம். தயவு செஞ்சு ரெண்டு பேரோட சக்தி என்னன்னு தெரிஞ்சு பேசுங்க, நம்பிக்கைங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி இந்த விஷயத்தை பொறுத்தளவு நானும் தமிழும் ஒன்று தான், வா தமிழ் என் கையை பிடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சோபாவில் உட்காந்துட்டு இருக்க தமிழ் முன்னாடி கையை வந்து நீட்டுறாரு நம்ம சிபி. உடனே கையை பிடிச்சிட்டு அப்படியே எந்திரிக்கிறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்தளவு நீ அழுவாதன்னு சொல்லி அப்படியே கண்ணீரை வந்து தொடச்சி விட்றாங்க. நான் உன் கூட வந்து நிற்பேன் சரியா, எதற்கும் நீ கவலைப்படாத, உன்னால் எந்த விஷயத்தையும் இது மாதிரிலாம் தப்பாக யோசிக்க முடியாது, வேறு யாரோ சதி பண்ணியிருக்காங்க, அதை முதல்ல கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சிபி வந்து டக்கு டக்குன்னு பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் நீ காலையிலேருந்து என்ன தமிழ் பண்ண அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மெனுலாம் எடுக்கிறதுக்காக நான் தானே போனேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதனால தான் வெளியில் இன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னு அவங்க தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அப்போனா உன்னை யாரோ ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களும் இந்த ஆஃபீஸில் கூட வேலை பார்த்துருக்கலாம்ல. ஏண்டா மச்சான் இது எல்லாம் செய்யணும்னா குறிஞ்சிநாதனோட ஆளுங்க நம்ம கம்பெனியில் இருந்து அவங்க இது மாதிரி தமிழ் சிஸ்டர் வந்து சரியான நேரத்தில் ஏமாறத்துக்காக வெயிட் பண்ணி அந்த மெனுவெல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்களோ, முதல்ல அந்த ஃபைல் எங்கே இருக்குன்னு பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியே வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து சம்யுக்தா வந்து யோசிக்கிறாங்க, அச்சோச்சோ என்னது இவங்க ரெண்டு பேரும் பழையபடி ஒத்துமையாயிட்டாங்களே, இது மாதிரிலாம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கலையே, இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் இது மாதிரிலாம் செஞ்சிருக்கவே மாட்டேனே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரி, எப்படி இருந்தாலும் தமிழ் இந்த விஷயத்தில் மாட்டிக்கிட்டா எதுவுமே வந்து மாற்ற முடியாது, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம பிரேம. என்னம்மா நான் இல்லாத நேரம் பார்த்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டியே அப்படின்னு பிரேம் வந்து கேட்குறப்ப, ஆனால் எல்லாம் ஓகே தானா, ஆனால் தமிழும் சிபியும் இப்போ ஒத்துமையாக இருந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக களத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. சிபி வந்து தமிழை அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிறான். இதுதான் எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. எப்படிம்மா எப்படி சாத்தியமாச்சு? ஜானு வந்து திட்டியிருக்காங்க, இவ ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே இருந்திருக்கா. இதை வந்து அந்த ரெண்டு பசங்களும் வந்து சொல்லிட்டாங்க. அவங்க வந்து பார்க்குறப்ப இவன் மனசுக்கே வந்து கேட்கல. ஏன்னா பல வாட்டி தமிழ் வந்து ஒவ்வொரு வாட்டியும் உதவி செஞ்சிருக்காள்ல, அதெல்லாம் நினச்சி பார்த்து தான் இப்படியெல்லாம் களத்தில் வந்து இறங்கியிருக்கா. சரிம்மா, இந்த வாட்டி ஒரே ஒரு விஷயந்தான், இதுலேருந்து அந்த கம்பெனி வெளியில் வருது வெளியில் வரல, ஆனால் நீ மட்டும் எக்காரணம் கொண்டும் மாட்டிக்க கூடாது. அப்படி மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் கஷ்டமாயிடும். நீ யாருக்கிட்ட கொடுத்த சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு நம்பர்லேருந்து எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தமிழ்கிட்ட வந்து கேட்குறாங்க, தமிழ் வா அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ஒரு பேப்பரில் எழுதிட்டு இருந்த அந்த ஒரு கேபின்குள்ளே வந்து போகிறாங்க. இந்த ஃபைலில் தானே இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து கீழே வந்து வைக்கிறாங்க. வச்ச உடனே பார்த்தா, பாத்தியா தமிழ் இங்கே இருக்கிறது எதுவுமே இல்லை, நல்ல ஞாபகம் இருக்கா, நீ இங்கே தான் வச்சியான்னு சிபி வந்து கேட்குறாப்புல. ஆ நான் இங்கே தான் வச்சேன். சரி பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் இங்கேருந்து தான் யாராவது எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது கேமராவில் எதுவும் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சார் எனக்காக நீங்கள் நிற்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உனக்கும் எனக்கும் நல்லா கருத்து வேறுபாடுகள் இருக்கிறப்ப எனக்காக பேசுனது ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, இன்னும் நிரூபிக்க வேண்டியது ஏகபோகா இருக்குது.